Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் 575 DI model வண்டி மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 1999 மாடல் வண்டிங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ரீபில்ட் டயர் வந்து போட்டிருக்காங்க. 50% கண்டிஷன் வந்திருக்குங்க. ரியர் டயர் வந்து ஒரிஜினல் டயர், அப்போலோ டயர் வந்து போட்டிருக்காங்க. 3 ஓனர் வண்டி. வண்டி வந்து ட்ரெய்லர் ரெண்டோஸோட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. புக்கு அவைலபிளாக தான் இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. டாப்பு, பம்பரு, பெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கூடவே trailer with square chase trailer, அந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அது கூடவே உங்களுக்கு வந்து கரும்பு ஏற்றுறக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சேனலும் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதனோட ஃபோட்டோ இல்லை, பட் அதுவும் வந்து சேர்த்து தான் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி மற்றும் trailer with square chase with sugar cane சேனலோட, கரும்பு ஏற்றுற சேனலோட பார்த்தீங்கன்னா செட்டாக 3,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராலா 575 DI வண்டி மற்றும் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.